நம்ம சேனல வீடியோ போட்டவனே உங்களுக்கு மெசேஜ் வரணும் நீங்க நினைச்சீங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் பிரஸ் பண்ணிக்கோங்க அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும் அதே கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தவிராம வரும் சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம் வணக்கம் நண்பர்களே சாலை ஓரமா ஒரு சிறுவன் ஒருவன் காய்கறி விற்று கொண்டிருக்கின்றார் அந்த வழியே சென்ற போலீஸ்காரர்கள் அதை பார்த்து மிரண்டு போகிறார்கள் அதுக்கு பிறகு என்ன நடந்தது அப்படின்றது இந்த வீடியோல பார்க்க போறோம் சத்தீஸ்கர் மாநிலம் இதை பத்தி உங்களுக்கு நல்லாவே தெரியும் சத்தீஸ்கர் மாநிலத்துல இப்போ வரைக்கும் ஒரு பகுதி நக்சலை சூழப்பட்டிருக்குது மேலும் அங்க இருக்கிற ஜனங்களுடைய அன்றாட வாழ்க்கைக்காக தேவைக்காக ஒரு நாள் ஓட்டுறதே ரொம்ப பெரிய கஷ்டம் அப்படிப்பட்ட கஷ்டப்பட்ட சூழ்நிலையிலேயும் வந்து பாத்தீங்கன்னா பல தரப்பினர்கள் வந்து படிச்சு முன்னேறிட்டு தான் இருக்காங்க அப்படி ஒரு சிறுவன் ஒருவன் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ரஷ் அதிக கூட்டமாக இருக்கிற ஒரு காய்கறி மார்க்கெட்டில் காய்கறி வித்துக்கிட்டு இருக்கான் அவன் காய்கறி வித்துக்கிட்டு இருந்தா மட்டும் போதாது அதுல இன்னொரு விஷயமும் செஞ்சுக்கிட்டு இருக்கான் எஸ் புத்தகத்தை வச்சு படிச்சுக்கிட்டு இருக்கான் காய்கறி பாதி விக்கிறான்னா புத்தகத்தை பாதி படிப்பான் ஃப்ரீயா இருக்கிற டைம்ல அந்த மாதிரி அந்த சிறுவன் படிச்சுக்கிட்டு இருக்கும் போது அங்க அந்த வழியா ஒரு விசிட்டிங்காக அந்த ஏரியா ஐஏஎஸ் ஆபீசர் போய்கிட்டு போலீஸ் ஜீப்புகளும் கூடவே வந்துகிட்டு இருக்குது அப்போ ஐஏஎஸ் ஆபீசரா இருந்தவர் யாரு அப்படின்னு சொல்லி வந்து கேட்டா அவினேஷ் சரண் அவினேஷ் சரண பத்தி உங்களுக்கு நல்லாவே தெரியும் அவர் ஒரு கலெக்டர் அந்த ஜில்லா கலெக்டர் வந்து பாத்தீங்கன்னா இந்த பையனை யதார்த்தமா அந்த வழியை போகும்போது பாத்துறாரு ஒரு நிமிஷம் நில்லுங்க அப்படின்னு சொல்லி நிக்க சொல்றாரு அந்த பையனை மறுபடியும் கவனிக்கிறாரு அந்த பையன் காய்கறி கொண்டு படிச்சுக்கிட்டு இருக்கான் அது காய்கறி வித்துக்கிட்டு இந்த பையன் படிக்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு ஓரம் கட்டுங்க அப்படின்னு சொல்லி காரை விட்டு இறங்கி அந்த பையனுடைய ஆக்டிவிட்டிஸ நோட் பண்றாரு நோட் பண்ணிக்கிட்டே அந்த பையன் என்ன பண்றான் அப்படின்னா காய்கறி வாங்க வந்தாங்க அப்படின்னு அப்படின்னா புக்கை ஒரு ஓரமா வச்சுட்டு காய்கறியை இடைக்கு போட்டு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அவங்க போனதுக்கு அப்புறம் ஃப்ரீ ஆயிடுவான் அப்புறம் புக்கை எடுத்து படிக்க ஆரம்பிக்கிறான் இப்படி இவனுடைய சிந்தனைகள் இப்போ இவ்வளவு பெரிய கூட்டத்திலயும் வந்து பாத்தீங்கன்னா மாறவே இல்லை சில பேர்லாம் ரொம்ப இறச்சலா இருந்ததுன்னா படிக்க முடியாது டிஸ்டர்பன்ஸா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க ஆனா அந்த பையனுடைய அந்த தன்னம்பிக்கையும் விடாமுயற்சியும் உறுதியும் வந்து பார்த்து அந்த ஜில்லா கலெக்டரே மிரண்டு போயிடுறாரு அதுக்கப்புறமா அந்த பையனை நல்லா கூர்ந்து கவனிச்சிட்டு அவனை ஒரு போட்டோவும் எடுத்துடுறாரு போட்டோ எடுத்துட்டு தன்னுடைய ட்விட்டர் பக்கத்தில் பதிவிடணும் அப்படின்றதுக்காக அந்த பையனை பத்தின ஃபுல் டீட்டெயில்ஸையும் கலெக்ட் பண்ண சொல்லி சொல்றாரு ஆஃபீஸர்ஸ் எல்லாரும் போயிட்டு அந்த பையன்கிட்ட என்ன ஆச்சு நீ ஏன் உக்காந்து இந்த இடத்துல உக்காந்து படிச்சுக்கிட்டே காய்கறி வியாபாரம் பண்ற உன்ன பத்தி சொல்லு அப்படின்னு சொல்லி விசாரணை கேக்கிறாங்க அப்போ அந்த பையன் சொன்ன அதிர்ச்சிகரமான செயல் ரொம்ப ரொம்பவே மனசை வருடிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ட்விட்டர் பக்கத்தில் வந்து அவினேஷ் சரண் போட்டிருந்தாரு ஸோ அப்படி அந்த பையன் என்ன சொன்னா அப்படின்னா அந்த பையனுடைய அப்பா இல்ல அந்த பையனுக்கு அம்மா மட்டும்தான் அந்த அம்மாவும் நோய்வாய்ப்பட்டு இருக்காங்க ஆனாலும் அவங்க தன் பையனை எப்படியாவது நல்லபடியா உருவாக்கணும் அப்படின்னு சொல்லி விடா தன்னுடைய வீட்டுக்கு பக்கத்திலே இருக்கிற தோட்டத்துல காய்கறிகளை விளைவிச்சு தராங்க அவங்களால முடியாத சூழ்நிலையால இந்த பையன் அந்த காய்கறி எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு கொண்டு வந்து இந்த காய்கறி மார்க்கெட்ல வித்து அதுக்கப்புறம் அதை வச்சு வர்ற பணத்துல தான் அந்த பையன் சாப்பிடுறது அதுக்கப்புறம் அந்த பையன் படிக்கிறது இந்த மாதிரியே வந்து போயிட்டு இருக்குது அந்த அம்மாவை காப்பாற்றணும் ஒரு உறுதியும் இருக்குது அந்த பையன்கிட்ட அதே சமயம் படிப்பையும் விட்டுறக்கூடாதுன்ற ஒரு தன்னம்பிக்கையும் இருக்குது இதை பார்த்த ஐஏஎஸ் கலெக்டருக்கு உண்மையிலுமே இந்த பையனுடைய ஸ்டோரியை கேட்கும்போது எனக்கு ரொம்ப ரொம்ப நெகிழ்ச்சிகரமாகவும் இருக்குது அதே சமயம் இப்படி ஒரு சின்ன வயசுல இவ்வளவு வந்து கஷ்டப்படுறானே என்ற வருத்தமும் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்றாரு அது மட்டும் இல்ல இவ்வளவு பெரிய கூட்டம் இந்த கூட்டத்தை பார்த்தா நிச்சயமா யாருக்குமே படிக்க தோணாது இவ்வளவு இறைச்சலான கூட்டத்தில் இவ்வளவு டிஸ்டர்பன்ஸ் இருக்கிற இந்த கூட்டத்தில் தன்னுடைய படிப்புல ஒருநிலைப்படுத்தி மனதை ஒருநிலைப்படுத்தி கவனம் செலுத்த இருக்கிறான்னா அந்த பையனை நம்ம பாராட்டியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையனை பத்தின புல் டீட்டெயில்ஸையும் தன்னுடைய ட்விட்டர் பக்கத்துல போட்டோவோட வந்து பகிர்றாரு இதை பார்த்த நெட்டிசன்கள் எல்லாருமே என்ன பண்றாங்க அப்படின்னா அதை நல்லா ஃபுல்லா படிச்சு பார்க்கறாங்க இப்போ அந்த பையன் சத்தீஸ்கர் மாநிலத்துல ஃபுல்லா வைரல் ஆகி அந்த பையனை தெரியாத ஆட்களே இருக்க மாட்டாங்க அவ்வளவு பெரிய ஆளா அந்த பையன் மாறிட்டான் இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் அப்போ ஜில்லா கலெக்டரா இருந்த அவனே சரண் இவ்வளவு பெரிய விஷயத்தை அசால்ட்டா வந்து செய்யறான் அந்த பையன் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கே ஒரு ஆச்சரியத்தை கொடுத்துருக்குது ஏன்னா அப்படின்னா தானும் அந்த மாதிரி நிலைமையில் இருந்தா வந்தோம் அப்படின்றத அவர் என்னைக்குமே மறக்க மாட்டார் எஸ் அவினேஷ் சரண் வந்து பாத்தீங்கன்னா இந்த சின்ன பையனை போலவே தான் ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுற ஃபேமிலி கஷ்டப்படுற ஃபேமிலியில இருந்து முன்னேறி தான் இன்னைக்கு ஒரு ஜில்லா கலெக்டரா ஆயிருக்காரு அப்படின்றதையும் அங்க மென்ஷன் பண்ணியிருக்காரு என்ன மாதிரியே இந்த பையன் நல்லபடியா படிச்சு முன்னேறுவான் அப்படின்ற நம்பிக்கையும் எனக்கு இருக்குது அவனுடைய இந்த சின்ன வயசுலேயே உழைக்கிற தன்னம்பிக்கையும் நிச்சயமா வந்து அவனை முன்னேற்றத்துக்கு கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய ட்விட்டர் பக்கத்தில் பதிவிட்டிருக்காரு உண்மையிலுமே இவர் செஞ்ச காரியம் நிஜ மகிழ்ச்சியானது அப்படின்னா அந்த பையன் செஞ்சது அதை விட பெருமைக்குரியது அப்படின்னு சொல்லி சொல்லலாம் இந்த வீடியோ பத்தின கருத்துக்களை மறக்காம உங்களோட கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க முடிஞ்சா அந்த அவினேஷ் சரணையும் பாராட்டுங்க ஐஏஎஸ் ஆபிசர் அதே மாதிரி அந்த சின்ன பையனை விட இன்னும் வந்து நிறைய பேர் நிறைய சாதிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க அவனையும் சேர்த்து பாராட்டுங்க அப்படின்னு சொல்லி இந்த சேனல் சார்பா கேட்டுக்கிறோம் இந்த வீடியோ பிடிச்சி லைக் பண்ணுங்க தேங்க்யூ ஃபார் வாட்சிங் இது போன்ற செய்திகளை இது போன்ற செய்திகளை மறக்காமல் எங்களுடைய கூடவே லைக் பக்கத்தில் வரும் பில்லைக்கான un clic